Hi friends, welcome to Gomu's Lifestyle. விடாப்பிடியான உப்பு கரையை போக்க இந்த ஒரு லிக்யூடு மட்டும் இருந்தாலே போதும். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப்பு, நம்ம எல்லாருமே நெத்தியில் குங்குமம் வைப்போம். அந்த குங்குமத்தை சும்மா வைக்கிறதுக்கு அது கூட இந்த ஒன்றை மட்டும் சேர்த்து நம்ம வைக்கும்போது அந்த நாள் ஃபுல்லாகவே நமக்கு பாசிட்டிவாகவே இருக்கும். டெய்லி இந்த பொருளை சேர்த்து சேர்த்து வைக்கிறதுக்கு நம்ம மொத்தமாகவே இந்த பொருளை இதோட சேர்த்து வச்சுக்கலாம். தேவையான குங்குமத்தை ஒரு குங்குமச்சிமிழில் எடுத்துட்டு இது கூடவேயே பச்சை கற்பூரம் கொஞ்சமாக எடுத்து கைட்டை இந்த மாதிரி நல்லா பவுடர் ஆக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இந்த குங்குமத்தை நம்ம டெய்லி நெத்தியில் வைக்கும்போது ஒரு தெய்வீக வாசனையும் வரும். அந்த நாள் ஃபுல்லாகவே நமக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். குங்குமத்தை சும்மா வைக்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டு வச்சு பாருங்க. ஒன்று ரெண்டு நாள்லேயே உங்களுக்கு நல்லாவே ஒரு வித்தியாசம் தெரியும். அதுக்கப்புறம் டெய்லி நீங்கள் பச்சை கற்பூரம் போட்டு தான் குங்குமமே வைப்பீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டு பூஜை ரூமில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் கற்பூரம். கற்பூரத்தை பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். கொஞ்ச நாள் ஆனதுமே அந்த கற்பூரத்தோட சைஸு வந்து சின்னதாகவே ஆகின மாதிரி ஆயிரும். கற்பூரம் தண்ணியில் கரையாது, காற்றுல தான் கரையும். பாக்ஸை டைட்டாக க்ளோஸ் பண்ணி வைக்கலை அப்படின்னா அந்த சைஸ் வந்து சின்னதாக ஆயிரும், அப்படியே கரைஞ்சிக்கிட்டே வர ஆரம்பிச்சிரும். இந்த பாக்ஸில் இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்து நீங்கள் போட்டு க்ளோஸ் பண்ணி பாருங்கள், கற்பூரம் வந்து கரையவே செய்யாது. அஞ்சாறு மிளகு எடுத்து கற்பூர பாக்ஸில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா கற்பூரம் வந்து கரையவே செய்யாது. பாக்ஸை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு தட்டுறதுக்கு, ரசத்துக்கு மிளகு ஜீரகம் பூண்டெல்லாம் தட்டுறதுக்கு இடிக்கல் யூஸ் பண்ணுவோம். இடிக்கல்லை யூஸ் பண்ணிட்டு நல்லா கழுவிட்டு அப்படியே வச்சிருவோம். நைட்டு டைம்லலாம் இதுக்குள்ளே வந்து கரப்பாம்பூச்சி அசால்ட்டாக அலைய ஆரம்பிக்கும். கரப்பாம்பூச்சி போகக்கூடாதுனாலும் பூண்டு மிளகு ஜீரகம்லாம் தட்டும்போது வெளியில் தெறிக்கக்கூடாதுனாலும் இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடையில் ஃபுட்டெல்லாம் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பாக்ஸு கிடைக்கும். அதோட மூடி தான் எடுத்துருக்கிறேன். இடிக்கல்லுக்கு மேலே மூடியை வச்சுட்டு அந்த கல் அந்த மூடிக்கு மேலே வச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். மார்க் பண்ணிட்டு கத்தியை நெருப்பில் காட்டிட்டு அந்த மார்க் பண்ண இடத்த வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ கட் பண்ணி எடுத்துட்டு வந்துக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அந்த கல்லுக்கு மேலே இந்த மூடியை இப்படி மாட்டி விட்டுக்கலாம். மாட்டி விட்டுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சீங்க அப்படின்னா இடிக்கல்லுக்குள்ள கரப்பாம்பூச்சியும் மற்ற பூச்சிகளும் போகாது. அடிக்கடி கல்லை கழுவிட்டு யூஸ் பண்ணணும்னு தேவையில்லை. பூண்டு மிளகு ஜீரகம்லாம் தட்டும்போது வெளியிலையும் தெரிக்காது. இந்த மாதிரி வச்சுக்கிட்டே நம்ம தட்டிக்கலாம். இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தூக்கி தூர போடக்கூடிய மூடி மட்டும் இருந்தாலே போதும். கடையில் சாப்பாடெல்லாம் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பெரிய பாக்ஸு கிடைக்கும். இந்த பாக்ஸையும் நம்ம தூக்கி தூர தான் போடுவோம். அந்த மாதிரி தூக்கி தூர போடாதங்க. இந்த பாக்ஸுக்குள்ளே இடிக்கல்ல எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு இது யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இடத்தையும் அடைக்காது. அதேமாரி கிச்சனில் நீட்டாகவும் இருக்கும். கல்லை இழுத்து நம்ம யூஸ் பண்ணும்போது சவுண்டு வரும். இந்த மாதிரி பாக்ஸில் வச்சிங்கன்னா அந்த மாதிரி சவுண்டு வராது. நமக்கு இழுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
நம்ம வீட்டில் ஊக்கு அதிகமாக வச்சுருப்போம். ஆனால் ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பும் போது சாரிக்கு பின் குத்தும் போது அவசரத்துக்கு ஒரு ஊக்கு கூட கையில் கிடைக்கவே செய்யாது. தேடி தேடி அலையுவோம், ஆனால் ஊக்கே கிடைக்காது. இனிமேல் அந்த மாதிரி தேடி அலையணும்னு தேவையில்லை. யூஸ் பண்ணிட்டு தூக்கி தூர போடக்கூடிய ஒரு வளையல் மட்டும் இருந்தாலே போதும். இந்த வளையலில் ஊக்க ஃபுல்லாக இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கலாம். வளையலில் இந்த மாதிரி ஊக்க மாட்டி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அவசர நேரத்தில் ஊக்க தேடி அலையணும்னு தேவையில்லை. நமக்கு தேவைப்படும் போது டக்குன்னு எடுத்துக்கலாம். வளையலில் ஊக்க ஃபுல்லாக மாட்டிட்டேன் பாருங்கள். இன்னும் நிறைய இடம் இருக்குது. எவ்வளோ ஊக்குனாலும் இதில் மாட்டிக்கலாம். இந்த வளையலை ஒரு ஆணியில் தொங்க போட்டுட்டோம் அப்படின்னா இனிமேல் ஊக்க தேடி அலையணும்னு தேவையே இல்லை. தேவைப்படும் போது இதில் இருந்து ஒரு ஊக்கை எடுத்துக்கலாம். இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிங்கிள் சாவி வச்சுருப்போம், அதுக்கு கீ செயின்லாம் இல்லை அப்படின்னா ஊக்கு இருந்தாலே போதும். இந்த மாதிரி சிங்கிள் சாவி இருக்குது அப்படின்னா இதில் இந்த ஊக்கை மாட்டி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தொலைஞ்சு போகாது. கீ செயினில் மாட்டி போட்டால் தான் சாவி வந்து தொலையாது. இந்த மாதிரி தனியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எங்கேயாச்சும் மிஸ் பண்ணி கீழே போட்டுருவோம். கீ செயின் இல்லாத டைமில் இந்த மாதிரி ஊக்கை பயன்படுத்திக்கலாம். கீ செயின் மாதிரியே இருக்கும், நமக்கு தொலைஞ்சு போகாது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பவுல் எடுத்திருக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். பாத்திரம் தேய்க்கிற டிஷ்வாஷ் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்கணும் தேவையில்லை, கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக தான் சேர்க்கணும். நம்ம ஸ்ப்ரே பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது, அதனால் கம்மியாக சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, விடாப்பிடியான உப்பு கரை இருந்துச்சுது அப்படின்னா இந்த ஒரு லிக்விடு மட்டும் இருந்தால் போதும். விடாப்பிடியான உப்பு கரை அழுக்கு கரை இருந்தாலும் அதை நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணி கொடுத்துரும் இந்த ஒரு லிக்விடு. பாத்திரம்லாம் கழுவி போடுறதுக்காக இந்த மாதிரி பேஸ்கெட் யூஸ் பண்ணுவோம். இந்த பேஸ்கெட்டை நம்ம திருப்பிலாம் பார்த்தோம் அப்படின்னா அதில் அவ்வளோ உப்பு கரையும் அழுக்கு கரையும் எண்ணெய் பிசுப்பும் படிஞ்சு போய் இருக்கும். அது என்னதான் நம்ம சோப்பு போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சாலுமே அந்த உப்பு கரைலாம் போகவே போகாது. இந்த மாதிரி உப்பும் சோடா உப்பு டிஷ்வாஷ் இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி அதை க்ளீன் பண்ணும்போது அந்த கரை எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் போயிடும். பாருங்க எவ்வளவு அழுக்காக இருக்குதுன்னு. அதே மாதிரி உப்பு கரையும் ரொம்பவே படிஞ்சு போய் இருக்குது. ஸ்க்ரப்பர் எடுத்திருக்கிறேன். ரெடி பண்ணி வச்சிருக்க லிக்விடில் கொஞ்சமாக தொட்டுட்டு லைட்டாக தேய்ச்சி எடுத்தாலே போதும். ரொம்ப அழுத்தம் கொடுத்துலாம் தேய்க்கணும் தேவையே இல்லை. நம்ம லைட்டாக தேய்க்கும் போதே அதில் இருக்கிற உப்பு கரை அழுக்கு கரையும் போயிடும். தேய்ச்சிட்டு கழுவிட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் தேய்ச்சதுக்கு அப்புறம் இருக்கிறதுக்கும் உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். தேய்க்கும் போதே அதில் இருக்கிற கரையெல்லாம் போகுது நல்லாவே தெரியுது. தேய்ச்சிட்டேன், கழுவிட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது இப்போ பாருங்கள், நல்லா புதுசு போல் மாறிடுச்சுது. இந்த உப்பும் சோடா உப்பும் அவ்வளோ அழகாக வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். பாத்திரம் தேய்க்கிற லிக்விடு வந்து அந்த எண்ணெய் பிசுப்பெல்லாம் எடுத்துரும். இனிமேல் பாத்திரம் கவுத்தி போடுற பேஸ்கெட்டை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்க, நல்லா பளிச்சு பளிச்சுன்னு ஆயிரும். இப்போ அந்த கீழே இருக்கிற பேஸ்கெட்டையும் நான் தேய்ச்சிட்டு காட்டுறேன். இதில் ரொம்பவே அழுக்கும் உப்பு கரையும் இருக்குது. அந்த இடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இருக்குது. ஸ்க்ரப்பரை ரெண்டாக மடிச்சிட்டு தேய்ச்சிங்க அப்படின்னா அந்த இடையில இருக்கிற அழுக்கெல்லாம் ஈஸியாக போயிடும். ரொம்பலாம் அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும்னு தேவையே இல்லை. பாத்திரம் கழுவி போடுற இந்த பேஸ்கெட்டை ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்க, புதுசு போல மாறிடும். தேய்ச்சிட்டேன், இப்போ கழுகுறேன் பாருங்க.
கழுகும் போதே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ஃபஸ்ட்டு வந்து இந்த பேஸ்கெட் ரொம்பவே அழுக்காகவும் உப்பு கரையாகவும் இருந்தது. இப்போ நல்லா பளிச்சுன்னு ஆயிருச்சுது. கிச்சன் சிங்கிலையும் உப்பு கரையும் அழுக்கும் படிஞ்சு போயிருக்கும், எண்ணெய் பிசுப்பாகவும் இருக்கும். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த லிக்விட் இருந்தால் போதும். ஸ்க்ரப்பரில் இந்த லிக்விடை கொஞ்சமாக தொட்டுட்டு தேய்ச்சோம்னா புதுசு போல் பளிச்சுன்னு மாறிடும். தேய்ச்சிட்டு நான் கழுவிட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு சிங்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறதுக்கு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே புதுசு போல் மாறிடுச்சு. இந்த மாதிரி விடாப்பிடியான உப்பு கரை அழுக்கு கரை இருந்துச்சுது அப்படின்னா இந்த லிக்விட் இருந்தாலே போதும், நல்லா புதுசு போல் மாற்றிடலாம். அதே மாதிரி வாஷ் பேஷனை க்ளீன் பண்ணுறதுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தனா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நோட்டு பேப்பர் ரெண்டு பேப்பர் எடுத்திருக்கிறேன். சோப்பு புது சோப்பாக எடுத்திருக்கிறேன். நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு கரைஞ்ச சோப்பு சின்னதாக இருந்தால் கூட அதை கூட எடுத்துக்கலாம். உடம்புக்கு போடுற சோப்பு எடுத்துக்கோங்க, துணிக்கு போடுற சோப்பு எடுக்காதங்க. நல்லா காஞ்சி போய் இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பேப்பரில் நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி சோப்பை தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ அந்த பேப்பர்லேயும் இந்த மாதிரி நான் தேய்ச்சி எடுத்துக்கிறேன். ரெண்டு பேப்பர்லேயும் தேய்ச்சி எடுத்தாச்சு. பேப்பர் ரெண்டையும் ஒன்றா சேர்த்துட்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். மறுபடியும் கட் பண்ணதையும் ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, பீரோலெல்லாம் பட்டு சேலையெல்லாம் மடித்து வச்சுருப்போம். அதெல்லாம் எப்போவாச்சு தான் யூஸ் பண்ணுவோம். ரொம்ப நாள் கழித்து அந்த துணியை எடுத்து யூஸ் பண்ணும்போது அதுலேருந்து ஒரு பேட் ஸ்மெல் வரும். அந்த மாதிரி பேட் ஸ்மெல்லாம் வரக்கூடாது அப்படின்னா துணிக்கு கீழே இந்த பேப்பரை வச்சுட்டீங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ நாள் கழித்து துணியை எடுத்தாலுமே அந்த துணி நல்லா மணமணம் மணக்கும். அதேமாரி எந்த பூச்சிகளும் உள்ளே போகாது. கரப்பாம்பூச்சிலாம் இந்த ஸ்மெல்லுக்கு போகவே போகாது. கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்தா இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.